Hi S B O families, எஸ்பிஓவில் வந்து நேற்று வந்து சங்கர் சார் வந்து ஆடியோ போட்டிருந்தாங்க. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Panda, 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 panda. I got broads in Atlanta. Just to lean the family. Credit cards and the scammers.
Work பண்ணுற எல்லாருமே வந்து ஃபேன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபேன் கார்டு அப்ளை பண்ணது வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் தான் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். பாக்கி வந்து யாருமே வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க. அப்ளை பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒன் லேக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேன் கார்டு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணால் தான் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக முடியும். நம்மளுக்கு வித்ட்ராவல் கொடுக்கறதோ இல்லை எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுறதோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேன் கார்டு அப்ளை பண்ணால் மட்டும்தான், bank டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்தடுத்து ஒர்க் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அப்படி எதுவுமே கொடுக்கல அப்படின்னாக்கா உங்கள் ஐடி வந்து யூஸ் பண்ண முடியாது, வித்ட்ராவல் எதுவும் கொடுக்க முடியாது. அதில் மேக்ஸிமம் வந்து இந்த ஒன் லேக் மெம்பர் வந்து profileedit, இந்த bank கார்டு அப்டேட்டு எல்லாமே வந்து கம்பல்சரி கொடுத்து தான் ஆகணும். ஃபேன் கார்டு வந்து அப்ளை பண்ணாதவங்க கொடுத்துருங்க. இந்த ஃபேன் கார்டை வந்து சில பேர் வந்து ஃபேக்காக வேறு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. ஃபேக்காக கொடுக்காதீங்க. ஃபேக்காக கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் அமௌண்ட் யாருக்குமே உங்களுக்கு வராது.
உங்களுடைய ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேக்ஸிமம் உங்களுடைய ஃபேன் கார்டு வந்து கரெக்டாக என்ன நம்பரு, ஃபேன் கார்டில் என்ன டிஜிட்டல் நம்பர் போட்டிருக்கோ அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து அந்த ஃபேன் கார்டை வந்து அப்ளை பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஐடி மூணு ஐடி இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஃபேன் கார்டு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஏற்கனவே இருக்க ஓல்டு மெம்பர் வந்து அவங்களுக்காக கொடுத்த ஆஃபரு. இப்போ வந்து இப்போ இப்போ வரலும் நம்ம ஐடி வச்சுருக்கவங்களுக்கு வந்து இந்த மூணு ஐடி ஒரு ஃபேன் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேன் கார்டு அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா நாற்பதாயிரம் பேர் ஓல்டு மெம்பர் வந்து அஞ்சு ஐடி ஆறு ஐடி அப்படின்னு போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆஃபரை தான் வந்து நம்மளுக்கு இப்போ வரலும் யூஸ் பண்ணிக்கிறவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன் கார்டை வச்சு மூணு bank அக்கௌண்ட் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் புதுசாக வரக்கூடியவங்களுக்கு அப்படி இருக்காது. ஒரு ஃபேன் கார்டு ஒரு bank அக்கௌண்ட் அப்படி தான். இது வந்து யார் யார் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ மேக்ஸிமம் அப்டேட் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது சார் சொல்லியிருந்தாங்க, உங்கள் லைஃப்பில் வந்து Sbo வந்து எங்கே பார்த்தாலும் வந்து Sbo எஸ்பிஓன்னு இருக்கும், அதுக்கான வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து ஓப்பனிங் ஆனதுக்கப்புறம் வந்து இதற்கான பலன் என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் Sbo சம்மந்தப்பட்ட ஒர்க்கு Sbo அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாமே நம்மளுக்காக பெனிஃபிட் நிறையா இருக்குது. இனிமேல் புதுசாக வரவங்களுக்கும் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா இது வந்து மற்ற பார்ட் டைம் ஜாப் மட்டும் இருக்காது. நம்ம Sbo பார்ட் டைம் ஜாப்புங்கிறது வந்து அதையும் தாண்டி வந்து இப்போ வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறப்போது. பார்ட் டைம் ஜாப் அந்த அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளேயே வராமல் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா எஸ்பிஓனா ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிலாம் நம்ம ஒர்க் பண்ணுறோம் ஸ்டாஃப் அப்படிங்கிற கொஞ்சம் நல்லா கெத்தாக சொல்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது Sbo. எஸ்பிஓவில் இதுவரையிலும் ஒர்க் பண்ணுறவங்களும் இனிமேல் ஒர்க் பண்ணுறவங்களும் நல்லா நம்ம Sbo அப்படின்னு சாதாரணமாக சொன்னாவே எல்லாத்துக்குமே தெரிகிற மாட்டோம் ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. எல்லாருக்குமே வந்து பிரேக் டைம் முடிஞ்சோட்டியே பெனிஃபிட் ஆஃபர் எல்லாமே நிறையா இருக்குது.
இதுவரையிலும் இந்த bank டீட்டெயிலு, profileedit இதெல்லாம் யாரும் ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணி யாரும் எதுவும் செய்யாமல் இருக்கீங்கனாக்கா நம்ம சேனலில் வந்து இது சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா இருக்குது, போய் அப்டேட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த ஆன்லைன் கோர்ஸு, டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது இதெல்லாம் வந்து பத்தாந்தேதியோடு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இருக்க ஆஃபர் அமௌண்ட் வந்து அதில் வந்து பண்ணுறவங்க பத்தாந்தேதிக்குள்ளே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் வந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரேக் டைம் முடிஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து ஆஃபர்லாம் வந்து ஃப்ரீ ஜாயினிங் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து வரக்கூடிய பத்தாந்தேதி பதினொன்று பன்னெண்டு இந்த தேதிக்குள்ளே இல்லைனா பதிமூணாந்தேதி கம்பல்சரி இது சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்மளுக்கு வந்துடும். இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சங்கர் சார் சொல்லியிருக்காங்க. அதனால் பதிமூணாந்தேதி நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஜாயினிங் ஆஃபரு, ஏற்கனவே ஓல்டு மெம்பரில் இருக்கவங்க அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட்டு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் வந்து எஸ்பிஐ சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து பதிமூணாந்தேதி நம்மளுக்கு வந்துடும். அதனால் வந்து நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நிறையா வீடியோ எஸ்பிஐ சம்மந்தப்பட்டதெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோட்டீஸ் போர்டில் வந்து நிறைய ஆடியோ வந்து சார் போட்டுக்கிட்டே இருக்காங்க, போய் நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுங்கள். இது சம்மந்தப்பட்ட இன்னும் வீடியோ வந்து அடுத்த இது நம்ம வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் வந்து வீடியோ வரும். இன்னும் நிறையா ஆஃபர் சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரலும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you to all.